வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபது சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு வங்கக்கடலில், அதாவது வடகடலோரத்தை ஒட்டிய ஆந்திர கடலோரத்திற்கு வழி மேலே வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியும், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். ஆக இந்த ஆந்திர பிரதேசத்தின் கடலோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டு ரெண்டும் ஒன்றிணைந்து வடக்கு நோக்கி நகர்கிறது என்று அறிவித்திருந்தோம். இதனால வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மட்டும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்ப நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா, நேற்றைக்கு மாலைக்கு பிறகு ஏற்கனவே ஹாங்காங் கடந்து ஹாங்காங்கிலிருந்து வியட்நாம், கம்போடியா வழியாக வரக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வங்கக்கடல் வந்து இறங்கி இன்றைக்கே வந்துருச்சு. ஏற்கனவே ஒன்று வந்ததோட சேர்ந்து இணைஞ்சு அடுத்தடுத்து ரெண்டு வந்துட்டு இருக்கு. ஆகவே எல்லாம் இணைந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல வங்கக்கடலிலே ஒரு புயல் உருவாக போகுது. ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி, ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் காக்கிநாடா இடைப்பட்ட பகுதியில் கரை கடப்பதற்காக வந்து கொண்டிருக்கு ஒன்று. ஓகேயா? இது இல்லாம பிலிப்பைன்ஸ் அருகே உருவாகி இருக்கக்கூடிய மிக பயங்கரமான புயல், இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட சூப்பர் புயல் ஹாங்காங்கை கரை கடக்க போகுது வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி. இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒன்பது மீட்டர் உயரத்துக்கு அடல கடலலையெல்லாம் எழுப்பி ஹாங்காங்கை தாக்க போகுது. இவற்றை நோக்கி காற்று திடீரென்று திசை மாறி இருக்கு. அது எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கு வெப்ப நீராவி காற்று ஏற்கனவே டெல்டா வழியா போயிட்டு இருந்துச்சு. நேற்றைக்கு வடகடலோர் வழியா போகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் வழியாகவும் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள், அதாவது கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் நுழைந்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வந்து வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் வழியாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய வடகடலோர மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலில் இறங்கி கிழக்கு நோக்கி அந்தமான் நோக்கி பயணிக்குது. இதனால பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும், அதாவது குளிர்ந்த நீராவியை, அதாவது குளிர்விக்கக்கூடிய இதமான வெப்பம் கொண்ட காற்றும், வடக்கிலிருந்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியையும் மழையாக மாற்றுவதற்கு இன்னும் நான்கு நாட்களுக்கு சாதகம் அமைந்து இருக்கிறது. ஆனால் இன்னைக்கும் நாளைக்கும் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தான் தீவிரம் இருக்குன்னு சொன்னோம். ஆனால் இடையில ரெண்டு நாள் குறையும் என்று, தீவிரம் குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தீவிரம் குறையாமல் தொடரப்போகிறது மாலை இரவு மழை என்று தான் சொல்ல வருகிறேன்.
அதன் அடிப்படையில் நேற்றைக்கு டெல்டாவில் மழை, அதை திடீரென்று பத்து மணிக்கு அவசர அறிக்கையாக அறிவித்திருந்தேன். அந்த அறிக்கையின்படியே நேற்றைக்கு திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் வேதாரண்யம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா நாம எதிர்பார்த்திருந்த பார்த்தீங்களா வடகடலோரம், அதாவது பழவேற்காடு முதல் வேதாரண்யம் வரைக்கும் இருக்கும்னு, அது தொடர் தூறலை கொடுத்து கொண்டிருக்கு. பொழுது பொழுது விடிய போகிற இந்த அதிகாலை நேரத்தில் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் எல்லாமே தொடர் தூறலை கொடுத்து கொண்டிருக்கிறது மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும். இது டெல்டா மாவட்டங்களில் தெற்கு பகுதியில் தூறல் இல்லாத மேகமூட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ இப்போ இந்த நிலையில நேற்றைக்கு பெய்த மழை பொழிவை கொஞ்சம் அறிவித்து ஆகணும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் மழை பெய்திருந்தது, நம்முடைய வானிலை அறிக்கை எப்படி இருந்தது, சரியாக இருக்கிறதா எப்படி என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டம் எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய குன்னத்தூர் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஒன்பது சென்டிமீட்டர் மழை குன்னத்தூர், அதாவது எட்டு புள்ளி ஐந்து சென்டிமீ சென்டிமீட்டர் எண்பத்தைந்து மில்லிமீட்டர் கிட்ட பெய்திருக்கு குன்னத்தூர்ல. அங்கே உருவான மழை தான் அப்படியே ஈரோடு பொழிந்து, மொடக்குறிச்சி எல்லாம் பொழிந்து, கரூர் பொழிஞ்சு, திருச்சி பொழிஞ்சு, டெல்டா வரைக்கும் வந்தது. ஏற்கனவே மாலையிலேயே வடகடலோரம்லாம் பொழிந்தது. இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில், அதாவது மாவட்ட வாரியா பார்ப்போம், அல்பபெட்படி அரியலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அதிகபட்சமாக ஜெயங்கொண்டத்தில் பொழிஞ்சிருக்கு. மாவட்டத்தில் அதிகபட்சம் மட்டும் சொல்றேன். செங்கல்பட்டுல பெரிய மழை இல்லை, இருந்தாலும் சென்னையில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பெய்திருக்கு. கொரட்டூர்ல அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அம்பத்தூர்ல ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அயப்பாக்கம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் நாற்பது மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கமே மழை தான் நாற்பது மில்லிமீட்டர், மதுரை வயல் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கொளத்தூர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் ஐஸ் ஹவுஸ் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். பெரிய அளவில் மழை, பெரிய பட்டியல் இருக்குங்க சென்னைக்கு. அதை அறிவிச்சா ஒரு பத்து நிமிடம் ஆகிவிடும். சரி, அடுத்த மாவட்டத்தை பார்ப்போம். கோயம்புத்தூர், கடலூர் மாவட்டம் மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கடலூர்லையும் கோயம்புத்தூர்லையும் மழை தான் எப்போதுமே. கடலூர்ல தாமதமாக தான் கிடைக்கும், இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கடலூர் மாவட்டத்திலையும் குறிப்பாக இது கடலூர் மாவட்ட தெற்கு பகுதியெல்லாம், அதாவது முட்டம் மற்றும் காட்டுமன்னார் கோவில், ஸ்ரீமுஷ்ணம், சிதம்பரம், பிச்சாவரம், புவனகிரி இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு நேற்றைக்கு கொடுத்திருக்கோம். மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, அதே போல நெய்வேலி எல்லாம் அது ஒரு புறம் இருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஒகேனக்கல் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், இதை ஒட்டியதான் குன்னத்தூர் இருக்கு, அங்கதான் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, ஒன்பது சென்டிமீட்டர் கிட்ட. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் ஈரோடு இருபத்தெட்டு மில்லிமீட்டர், பவானி இருபது மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இன்னும் அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு, ஏற்கனவே நேற்றைக்கு முன்பு கொட்டி தீர்த்திருக்கு.
மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டம் மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கரூர் மாவட்டத்தில் நாற்பது மில்லிமீட்டர் தோகை மழை, தோகை மழை நாற்பது மில்லிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஹொசூர் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், சூளகிரி பதினோரு பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மேலும் தளி பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அங்கே மழை இருந்தது என்பது தகவல் தகவலுக்காக சொல்றேன். மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறல. மதுரையிலே மழை பெய்தது நேற்றைக்கு. மயிலாடுதுறையில் கனமழை பெய்திருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் கனமழை பெய்திருக்கு. தாமதமாக தான் கிடைக்கும் எப்போதுமே இந்த மாவட்டம். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் பத்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. பெரம்பலூர் மாவட்டம் இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், குடுமியான் மலை நாற்பது மில்லிமீட்டர், கீரனூர் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், மேலும் அன்னவாசல் முப்பது மில்லிமீட்டர், காரையூர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், மேலும் ஆதனக்கோட்டை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. கந்தர்வக்கோட்டையும் மழை தான். ராமநாதபுரம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கவில்லை. ராமி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அறுபத்தி ஒன்பது எழுபது மில்லிமீட்டருங்க அரக்கோணத்தில். சோளிங்கர் பத் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது இருபது மில்லிமீட்டர். மேலும் மின்னல் எல்லாம் மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு அந்த மாவட்டத்திலையும். சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் நாற்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. டேனிஷ்பேட்டை முப்பது மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் முப்பது மில்லிமீட்டர், ஏற்காடு இருபது மில்லிமீட்டர், எடப்பாடி இருபது மில்லிமீட்டர் இப்படி மழை பொழிந்திருக்கிறது. மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் மழை கிடைக்கப்பெறவில்லை. தேனி மாவட்டத்தில் மழை பொழிவு லேசாக. தஞ்சாவூர் மாவட்டம் கனமழை பொழிந்திருக்கிறது, இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. நீலகிரி மாவட்டம் இருபத்தி ரெண்டு, அளக்கரை எஸ்டேட் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. அந்த மாவட்டத்தில் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா தேவிமங்கலம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தூவாக்குடி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சமயபுரம்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மேலும் நம்பியார்கட்டும் பதினைந்து மில்லிமீட்டர், பதினாறு மில்லிமீட்டர் மழை அந்த மாவட்டத்தில் நிறைய இடத்துல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி பத்து மில்லிமீட்டர், திருவாரூர் பத்து மில்லிமீட்டர், நீடாமங்கலம் ஆறு மில்லிமீட்டர். அவ்வளவுதான் குறைவான மழை. கொடவாசல் மற்றும் பாண்டவையாறு தலைப்பு இதெல்லாம் குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்திலையும் மழை இல்லை, இருக்காது, ஆனால் கிடைக்கவும் பெறவில்லை. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பதினாலு மில்லிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசியில் பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கிராமப்புறங்களில் கொஞ்சம் கூடுதலாக மழை பொழிந்திருக்கிறது. மேலும் காங்கேயம் மற்றும் மழை தான். திருப்பூர் நார்த்து மழை, பல்லடம் மழை லேசான மழை, கலெக்டர் ஆபீஸ் திருப்பூர் லேசான மழை. மேலும் திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்படவில்லை. விழுப்புரம் கிடைக்கப்படவில்லை. விருதுநகர் மாவட்டத்தில் லேசான மழை. வெம்பக்கோட்டை, அதாவது வெம்பக்கோட்டை டேம் அணைப்பு. மேலும் வானிலை அமைப்பை பார்ப்போம். தற்பொழுது வங்கக்கடல் வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய வடமேற்கு வெப்ப நீராவி கட்டுப்படுத்தும் இரண்டு காற்று சுழற்சிகள், அதாவது தென்மண்டல தென் தென்னிந்திய வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இரண்டு காற்று சுழற்சிகள், அதன் காரணமாக கட்டுப்பாட்டு அமைப்பாக தமிழ்நாட்டை நோக்கி வழி வழி நடத்துது. அந்த காற்று சுழற்சி ரெண்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நேரடியாக ஆந்திராவில் இறங்கி அப்படியே அந்தமான் போயிருக்கும். அந்த காற்று சுழற்சி இருக்கிற காரணத்தினால நேரடியாக ஆந்திர பிரதேசம் செல்லாமல் தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் அனுப்பி தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக வங்கக்கடலில் இறங்கி பயணிக்கிறது. இதனாலதான் இந்த மழைப்பொழிவு இந்த மழைப்பொழிவு இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கிறது மாலை இரவில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முனையோன்னு புரிஞ்சுங்க, உங்க மாவட்டத்தோட பேர் சொல்லலையே அப்படின்னு சொல்ல வேணாம். மழை பெய்கிற மாவட்டத்தின் பேர் மட்டும்தான் சொல்லுவேன். பெய்யாத மாவட்டத்துக்கு இன்றைக்கு நாளைக்கோ வரக்கூடிய நாட்களில் பெய்யலைன்னா அந்த மாவட்டத்தின் பெயரை சொல்ல மாட்டேன். வாய்ப்பு இருந்தால் தான் சொல்லுவேன். ஒரு மாவட்டத்தின் பெயரை சொல்லி உங்களுக்கு பெய்யாதுன்னு சொல்லும் பொழுது மழை எதிர்நோய் பிரிவுகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்றது இல்லை, புரிந்து கொள்ளுங்கள். ஆக இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம். எங்க மழைப்பொழிவு தொடக்கம்னா கோயமுத்தூர் வடக்கு, கோயமுத்தூர் வடக்கு மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவை தொடக்கம். அதே நேரத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தோட பழனி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதியிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கம். அது மதுரை மாவட்டத்தோட திண்டுக்கல் மாவட்ட எல்லையோர பகுதியிலே தீவிரமடைந்து கொடைக்கானல் மலைப்பகுதி, கொடைக்கானலுக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தோட சரிவு, அதாவது கொடைக்கானலே திண்டுக்கல் மாவட்டம் தான், அதாவது கொடைக்கானல் மலையோட வடக்கு சரிவுன்னு சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மழை இருக்கும். அது அப்படியே திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் வந்தோன்னு கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சு கிழக்கு நோக்கி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கே இன்றைக்கு மழை தெரியுது, நனைக்கு மழை. கோயம்புத்தூருக்கு வடக்கே அப்படியே அன்னூர், காரமடை, அப்படியே மேட்டுப்பாளையம், நீலகிரி மாவட்டம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவினாசி வடக்கு பகுதி, அவினாசி திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி அவினாசி, குன்னத்தூர் மற்றும் அப்படியே புஞ்சை புளியம்பட்டி, அப்படியே பவானி சாகர் அணைக்கட்டு பகுதி, அப்படியே ஈரோடு மாவட்டத்தோட சத்தியமங்கலம், பண்ணாரி, கோபிச்செட்டிப்பாளையம், தூக்கநாயக்கம்பாளையம், அப்படியே பார்த்தீங்கன்னா கிழக்கே அதாவது அந்தியூர், எண்ணமங்கலம், அப்படியே வரட்டுப்பள்ளம், அப்படியே மேட்டூர், கொளத்தூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைக்கு மாலையில. மாலைன்னு சொல்வதை விட ஒரு ரெண்டரை மூணு மணிக்கே மதியத்துக்கு மதியம் முடிந்த உடனே மதியமே மழைப்பொழிவு தெரிகிறது. மாலையில கண்டிப்பா மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு மாலையில ஈரோடு மாவட்டத்தோட ஈரோட்டில் பரவலாகவே பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஈரோட்டில் பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஈரோடு மட்டுமல்ல, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலுக்கும், அதே போல மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட ராமநாதபுரம் எல்லை, விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அது அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் ஏற்கனவே கரூர், கரூரும் உண்டு. கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி வடக்கு, மத்திய பகுதி, தெற்கு பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி இதுவரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு மாலையில.
இப்போ சில மாவட்டங்கள் பேர் அறிவிக்கல, தென்கோடி மாவட்டங்கள், அது அங்கே வந்து மிரட்டல் வானிலை இருக்கும், தூறல் இருக்கலாம், மேகமூட்டம் இருக்கலாம் இன்றைக்கு. ஆனால் உறுதியான மழை வாய்ப்பு விருதுநகருக்கு வடக்கே தான் இருக்கும். காற்று பகுதிக்கு இருக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதியில் மேகம் உருவாகி அப்படியே கரூர் திண்டுக்கல் நோக்கி வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இந்த மழை நள்ளிரவு வரை டெல்டாவில் கொடுத்துவிட்டு அதிகாலையில் கோடியக்கரை முனை தெற்கு டெல்டா, அதாவது முத்துப்பேட்டை, தகட்டூர், கோடியக்கரை, அப்படியே மேற்கு கரையோரம், சாரி கிழக்கு கரையோரம் கோடியக்கரையிலிருந்து அப்படியே சென்னை வரைக்கும் மழைப்பொழிவை அதிகாலையில் கொடுக்கும். நள்ளிரவிலே டெல்டாவில் கடலோரம் வரைக்கும் கொடுத்துவிட்டு வடகடலோரம் கொடுத்துவிட்டு பொழுது விடிய போகிற நேரத்தில் கோடியக்கரை முனை மற்றும் முத்துப்பேட்டை பகுதி மற்றும் அப்படியே சென்னை திருவள்ளூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முடிஞ்சு போச்சா? இருபதாம் தேதி. இருபத்தி ஓராம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த அறிக்கையில் இந்த தென்மேற்கு பருவமழை அறிக்கையை முழுமையாக சமர்ப்பிக்கிறேன். இருபத்தி ஓராம் தேதி நாளை, நாளையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை உண்டு. காற்று பகுதிக்கு நாளை தூறல் நனைக்கும் மழை தெரிகிறது. காற்று பகுதி எதுனா கயத்தார் காற்று பகுதி கிடையாது. கயத்தார் காற்று பகுதிக்கும் நனைக்கும் மழை தெரிகிறது, ஆனால் உறுதி இல்லை. ஆனால் கயத்தாருக்கு இருக்காது. விருதுநகருக்கு வடக்கே காற்று பகுதி, விருதுநகருக்கு வடக்கே உள்ள காற்று பகுதி எதுனா அது பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி. தாராபுரத்திற்கும் நெகமத்திற்கும் இடைப்பட்ட பகுதி தான் உச்சபட்ச காற்று பகுதி. அதில் எது எது அடங்குன்னா உப்பார் அணைக்கட்டு பகுதி, குண்டடம், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி மற்றும் குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி மற்றும் காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, அதே போல நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், நெகமத்தோட கிழக்கு பகுதி. இந்த பகுதி இந்த பகுதிக்கு நாளை தூறல் நனைக்கும் மழை தெரிகிறது. நாளை இருபத்தி ஓராம் தேதி மதியத்தில், நாளை மதியத்தில் அந்த மழை கூடுதல் பரப்புல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு டெல்டா, வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதி, விருதுநகருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்கும். நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. இருபத்தி ரெண்டாம் தேதியும் அதே போல மழை இருக்கும். ஏற்கனவே சொன்னதுதான். இருபத்தி ரெண்டாம் தேதியும் காற்று பகுதிக்கு மழை இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடுக்கு கனமழை இருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி. அது காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். ஆனால் பெருசா மழை எதிர்பார்த்துறாதீங்க. தூறல் நனைக்கும் மழை. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, வெங்காய அறுவடை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. வெங்காய அறுவடைக்கு நனைக்கும் மழை வந்தாலே பிரச்சனை. எந்த அறுவடை இருந்தாலும், மக்காச்சோளம் உள்ளிட்ட எந்த அறுவடை இருந்தாலும் பிரச்சனை. அதனால முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இந்த அறிவிப்பு. காற்று பகுதிக்கு தூறல் நனைக்கும் மழை இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி தெரியுது. கோயம்புத்தூர் வடக்கு, அவினாசி உள்ளிட்ட பகுதிகள், திருப்பூர் வடக்கு, ஈரோடு ஒட்டுமொத்த பகுதி, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கிலிருந்து அப்படியே கரூர் வரைக்கும், தாராபுரத்துக்கு கிழக்கு கண்டிப்பாக நல்ல மழை இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி திங்க திங்கட்கிழமை எதிர்பார்க்கலாம். அப்படியே ஒட்டுமொத்த தமிழ்நாடு, விருதுநகருக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். தூத்துக்குடியோட எல்லையையும் இருக்கலாம். இப்படி இருபத்தி ரெண்டாம் தேதி மழை அப்படியே கடலோரம் வரைக்கும், டெல்டா வரைக்கும் கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் சென்னம் உண்டு, தினம் உண்டு. இருபத்தி மூணாம் தேதி இதே மழை தாங்க. எளிதாக புரிஞ்சுக்கலாங்க.
இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த நாலு நாளும் மழை உண்டு. காற்று பகுதிக்கு தூறல் நனைக்கும் மழை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு உண்டு. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. இதில் விருதுநகருக்கு தெற்கே மழை வாய்ப்பு இல்லை. விருதுநகருக்கு தெற்கே மழை வாய்ப்புன்னா இந்த வரக்கூடிய நிகழ்வு அது தொடர்பாக அறி அடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.